ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நம்ம எல்லா வயதினருக்கும் எல்லா லேடிஸ்க்குமே வந்து எக்ஸசைஸ் பண்ணுறத ஒரு செல்ஃப் கேர் ரொட்டீனாக டெய்லி ரொட்டீனில் அவங்க கொண்டு வரணும் அப்படிங்கிறக்காக தான் அவங்கள ஊக்கப்படுத்தும் விதமாக கிச்சனில் தான் வேலை தான் நிறைய இருக்குது, என்னால் வேறு எதுவும் செய்யவே டைம் இல்லை அப்படின்னு சொல்கிறவங்க கிச்சனில் வேலை செஞ்சுக்கிட்டே எப்படி நீங்கள் எக்ஸசைஸ் பண்ணலாம் அப்படின்றக்கு ஒரு பதிவு போட்டிருக்கோம். வயதானவர்கள்னால் அவங்கள ரிலேட் பண்ணி பார்த்தும் அவங்களால பண்ண முடியறதுக்கு ஒரு மோட்டிவேஷன் கிடைக்கிறக்காக நான் என் மாமியார் கூடயே கூட ஒரு யோகாவோட பதிவு போட்டிருக்கேன். அதே மாதிரி ஃபுல்லாக எனக்கு டைமே இல்லை, ஆஃபீஸ் ஒர்க் இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க ஜஸ்ட் ஒரு 6 மினிட்ஸ் பிரேக் எடுத்துகிட்டு அதில் எப்படி பண்ணலாம் அப்படின்றதுக்கும் ஒரு பதிவு போட்டிருக்கோம். ஸோ இப்படி எல்லா இடத்துலையுமே வந்து எல்லாரையுமே வந்து உள்ளே இழுக்கணும் அப்படின்றக்காக தான் பண்ணியிருக்கு. அந்த விதத்தில் ஏற்கனவே கூட சாரீ மட்டும்தான் கட்டி இருக்கிறவங்கள மோட்டிவேட் பண்ணும் விதமாக சாரீ கட்டி ஒரு யோகா பதிவும் போட்டிருக்கேன். ஸ்டில் இப்போ ரொம்ப நாள் ஆனவுடனே திரும்பவும் அவங்கள ஒரு பூஸ்ட் பண்ணும் விதமாக நிறைய புது ஃபேமிலி மெம்பர்ஸ் மாதிரி நமக்கு நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணி வந்திருக்காங்க. ஸோ அவங்கள நிறைய பேர் நினைக்கலாம் ஒன்லி நான் சாரீ மட்டும்தான் கட்டுவேன் அப்படின்ட்டு. ஸோ அப்படி கட்டுறவங்க நீங்கள் அது ஒரு லிமிட்டேஷனாக நினைக்க வேண்டாம். அந்த சாரீலையும் கூட உங்களால் நீங்கள் நினச்சிங்கன்னா எக்ஸசைஸ் பண்ண முடியும். ஸோ அதுதான் நம்ம இன்றைக்கி பண்ணி பார்க்க போகிறோம். ஒரு 10 எக்ஸசைஸ் பண்ண போகிறோம். ஃபாலோ அலாங் மாதிரி ஜஸ்ட் ஒரே ஒரு தடவை செஞ்சுட்டு இது மாதிரி நீங்கள் செய்யுங்க உங்களால் முடியும் அப்படிங்கும்போது அதை கண்டினியூஸாக செஞ்சு பார்த்தா தான் அதில் உள்ள என்ன கஷ்டம் அப்படிங்கிறது எனக்கும் புரியும் இல்லையா? ஸோ அதனால் ஃபாலோ அலாங் மாதிரி 10 எக்ஸசைஸ் செலக்ட் பண்ணிக்க போகிறோம். ஒவ்வொரு எக்ஸசைஸையும் 20 20 ரெப்ஸ் மட்டும் பண்ணிக்க போகிறோம். ஸோ நீங்கள் அதில் வந்து 2 செட்டாக கூட பண்ணிக்கிட்டிங்கன்னா இன்னும் கொஞ்சம் நல்லாவே ஒரு எஃபெக்டிவான செஷனாக இருக்கும். அண்ட் ஒன் மோர் திங், எப்பவும் சொல்கிற மாதிரி வார்ம் அப் செஷன், எல்லா ஜாயின்ஸ்க்கும் உள்ள ரொட்டேஷன் இந்த மாதிரிலாம் பேசிக் வார்ம் அப் செஷன் பண்ணிவிட்டு இதை ஸ்டார்ட் பண்ணுங்கள். செஞ்சு முடித்தோன்னே பேசிக்கான ஸ்ட்ரெச்சஸ் பண்ணுங்கள். அது என்னதுன்னு தெரியாது அப்படின்னா அதுக்குமே நம்ம சேனலில் வீடியோஸ் இருக்குது. வார்ம் அப் ஸ்ட்ரெச்சிங் எல்லாத்துக்குமே இருக்குது. அந்த பதிவுகளை பார்த்துட்டும் நீங்கள் கண்டினியூ பண்ணலாம். ஸோ நம்ம ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா இந்த எஃபர்ட்ஸுக்கு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஒரு குட்டி லைக் போட்டு போங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட, அதுவும் வயதானவர்கள் இல்லைனா ஒன்லி சாரி மட்டும் கட்டுறவங்க இருக்காங்கன்னா அவங்கள மோட்டிவேட் பண்ணும் விதமாக அவங்க கூடயும் ஷேர் பண்ணி விடுங்க. ஸோ வாங்க பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் எக்ஸசைஸ் ஸ்குவாட் இல்லாமல் முடியுமாங்க? ஸோ ஆல்வேஸ் நான் ஸ்குவாட்டை சொல்லிக்கிட்டே இருப்பேன். ஸோ கோரை டைட் பண்ணிக்கோங்க, ஆப்ஸ் டைட் பண்ணுங்கள், கால் ரெண்டையும் பி ஷேப்பில் வைங்க, அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க கொஞ்சம் சாரியை. ஸோ இங்கேருந்து ஃபுல் டவுன் அப். ஸோ இங்கே கட்டியிருக்கிறனால என் நீ எப்படி போகுது, என் கால் எப்படி போகுது அப்படின்னு சரியாக உங்களால் பார்க்க முடியலன்னா அதெல்லாம் எப்படி பண்ணணுன்றக்கு ஆல்ரெடி நம்ம வேறு ஸ்போர்ட்ஸ் ட்ரெஸ்லேயே பண்ணியிருக்கோம். ஸோ அதில் ரெஃபரன்ஸ் எடுத்துக்கோங்க. இது ஜஸ்ட் பண்ண முடியும்னு காமிக்கிறதுக்காக. ஸோ 4 ஸ்டெப்ஸ் பண்ணிட்டோம். 5 abs tight, 6 7 8 9 10, 10 more, 9. முதல்ல சொன்னது தான், ஃபுல்லாக உட்கார முடியாதுன்னு நினைக்கிறவங்க சேரில் உட்காந்து வந்து ஹாஃப் ஸ்குவாட் பண்ணலாம். Up, last 5, 4, 3, 2, 1. Relax. So ரெண்டாவது எக்ஸசைஸ் நம்ம பண்ண போகிறது ஜம்பிங் ஜாக். ஸோ அது ஜம்ப் பண்ண முடிகிறவங்க ஜம்ப் பண்ணிக்கலாம், முடியாதவங்க நல்ல சைடில் போய் டேப் பண்ணிக்கலாம். ஸோ உங்களோட வேரியேஷன் எது உங்களுக்கு சூட் ஆகுதோ அது மாதிரி ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. ஜம்பிங் ஜாக் பண்ணலாம். 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10. 10 more. 9, 8, 7, 6, 5, 4, 3, 2, 1. Relax. ரெண்டு எக்ஸசைஸ் முடிச்சிட்டோம். மூணாவது எக்ஸசைஸ் என்ன பண்ண போகிறோம்? மேட்டோட ஒரு எண்டில் நின்றுக்கோங்க. கை ரெண்டையும் மேலே தூக்கிக்கோங்க. ஃபுல் ஸ்ட்ரெச் பண்ணிவிட்டு வாக். 1 ட்ரீ போஸ் வாக். அதாவது குதிங்கால மேலே தூக்கி வச்சுருக்கோம். அந்த குதிங்கால மேலே தூக்குன மாதிரியே ரிவர்ஸில் அடுத்த ரவுண்ட். நல்ல அப், எவ்வளோ முடியுதோ குதிங்கால அப், தென் வாக். ஸோ இது காமிக்கிறதுக்காக நான் சாரியை மேலே பிடிச்சிருந்தேன். நீங்கள் அப்படியே கண்டினியூ. கையுமே நல்லா மேலே வரைக்கும் போய் ஸ்ட்ரெச் ஆகிக்கட்டும். 7, 8, 9, 10, 10 more, 9, 8, 7, 6, last 5, 4, 3, 2, 1. Relax. மூணு எக்ஸசைஸ் முடிச்சிட்டோம். நாலாவது எக்ஸசைஸ்க்கு காலை கொஞ்சம் அகலமாக வச்சுக்கோங்க. சுமோ ஸ்குவாட்டுக்கு பண்ணுற மாதிரி காலை எல்லாமே டோஸ் எல்லாம் கால் விரலெல்லாம் வெளியில் பார்த்து வி ஷேப்பில் வச்சுட்டு டவுன். ஸோ இந்த சுமோ ஸ்குவாட் பொசிஷனில் நீங்கள் நல்ல பட்டை கீழே இறக்கி டவுன் பண்ணுங்கள். அதுக்கப்புறமா பின்னாடி கூடி போய் உங்களோட ஆங்கிளை டச் பண்ண ட்ரை பண்ணுங்கள். 1, 2, 3, 4. எப்போ முடியலன்னு தோணுதோ அந்த இடத்துல இடையில நீங்கள் எந்திச்சு ஒரு ரெஸ்ட் எடுத்துக்கலாம். காலுக்கு ஸ்ட்ரெச் கொடுத்துக்கலாம். Then again down, continue. 5, 6, 7, 8, 9, 10. 10 more. 9, 8, 7, 6, 5, 4, 3, 2, 1. ஸோ நான் பிரேக் எடுக்காமல் கண்டினியூ பண்ணிட்டேன். நான் முதலே சொன்ன மாதிரி உங்களுக்கு வேணும்னா ஜஸ்ட் ஒரு 4 ரெப்ஸ் பண்ணிவிட்டு கூட ஒரு தடவை எஞ்சிக்கலாம், திரும்ப அகைன் பண்ணிவிட்டு எஞ்சிக்கலாம், அப்படியே கண்டினியூ பண்ணுங்கள். அடுத்து அஞ்சாவது எக்ஸசைஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சின்ன பிள்ளையில செஞ்ச நொண்டி விளாண்டுருப்போம் இல்லையா, அந்த நொண்டியை தான் பண்ண போகிறோம். ஸோ அது எதுவும் கீழே போய் தட்டிக்காமல் இருக்கிறதுக்கு கால் கொஞ்சம் மேலே பிடிச்சி வச்சுக்கோங்க சாரியை. ஒரு காலை தூக்குறீங்க, இந்த நார்மல் நொண்டி. 1 2. ஸோ கண்டினியூஸாக 10 ரவுண்ட்ஸ் ரைட் லெக்கை தூக்கிட்டே பண்ணிக்கலாம். 3 4. முடியாதவங்க ஒரு தடவை ரைட் ஒரு தடவை லெஃப்ட்டுன்னு மாற்றிக்கலாம். 5 6 7 8 9 10. 10 மோருக்கு லெக் சேஞ்ச் பண்ணிக்கோங்க. அதுக்கு முன்னாடி சப்போஸ் நொண்டி என்னால் சாரி கட்டி பண்ணுறது பெருசு இல்லை, நொண்டி பண்ண வராது, நான் என்ன பண்ணோம் அப்படின்னு நினச்சிங்கன்னா இருக்கவே இருக்குது எப்பவும் போல் நமக்கு. கை ரெண்டையும் மேலே வச்சுக்கோங்க. ஹைனி வாக். ஸோ கால் நல்லா எவ்வளோ முடியுதோ மேலே தூக்குங்க அண்ட் வாக் பண்ணுங்கள். ஒவ்வொரு தடவை கால் மேலே தூக்கும்போது வயிறில் வந்து இடித்து க்ரன்ச் ஆகட்டும். இது மாதிரி வாக் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ முடியிறவங்க என் கூட சேர்ந்து இடது காலை தூக்கிட்டு நொண்டியை ஸ்டார்ட் பண்ணலாம். 10 9 8 7 6 last 5 4 3 abs tight 2 1. Relax. So ஸ்டாண்டிங்கில் 5 எக்ஸசைஸ் முடிச்சிட்டோம். இன்னொரு 5 எக்ஸசைஸ் ஃப்ளோரில் பண்ண போகிறோம். ஸோ பார்க்கலாம் வாங்க. First one simple and effective glute bridge தான் பண்ண போகிறோம். கால் ரெண்டையும் மடக்கி வச்சுருக்கோம். கை ரெண்டையும் காலை தொட்டாலும் ஓகே, இல்லைன்னா சைடில் இப்படி வச்சுக்கோங்க. ஜஸ்ட் கோ அப். நல்லா க்ளூட் டைட், ஆப்ஸ் டைட், எவ்வளோ முடியுதோ நல்லா lift, then slowly down, up. Shoulder ரெண்டும் நல்ல தரையில் டச் ஆகிருக்கணும், மேலே தூக்கக்கூடாது. Down, breathing normal, up, down, 4, down, 5, down, 6, down, 7, down, 8, Down, 9, down, 10, down. 10 more பண்ணிக்க போகிறோம். நல்லா glute tight, abs tight and down. 9, down, 8, down, 7, down, 6, down. Last 5, go up, down, 4, down, 3, down, 2, down. Last 1, go up and down. அடுத்த எக்ஸசைஸ் நம்ம பண்ண போகிறது பிளாங்க் பண்ண போகிறோம். கை ரெண்டையும் ஷோல்டருக்கு நேராக டவுன், காலை நல்லா மேலே தூக்கி வச்சுக்கோங்க. பட் ரொம்ப மேலே இல்லை, ரொம்ப கீழேயும் இல்லை, ப்ராப்பரான ஹைட்டில் மெயின்டைன் பண்ணுறோம். அகெயின் இது சாரீ கட்டியிருக்கனால என் தைஸ் நீ எங்கே இருக்குங்கிற உங்களுக்கு பொசிஷன் சரியாக தெரியாமல் இருக்கலாம். ஸோ அது பிளாங்க் எப்படி பண்ணணும்லாம் நிறைய வீடியோஸில் காமிச்சிருக்கோம், நீங்கள் அதை பார்த்துக்கலாம். ஸோ பண்ணுறது ஒரு எக்ஸசைஸாக கவுண்ட் பண்ணி சாரியில் பண்ணலாம்ன்றக்காக இதில் செஞ்சு காமிச்சிருக்கேன். ஸோ பிகினர்ஸ் முடியலன்னு நினைக்கிறவங்க முட்டு டவுன் அண்ட் அதே பிளாங்க், நீ பிளாங்க்கில் ஹோல்ட். திரும்ப முடிஞ்சதுக்கப்புறம் திரும்பவும் அப். ஸோ 20 கவுண்ட்ஸ் அப்படி ஹோல்ட் பண்ணுங்கள். நம்ம இன்னொரு 10 மோர் கவுண்ட்ஸ் நின்றுக்கலாம். 10, 9, 8, 7, 6, 5, 4, 3, 2, 1. ரிலாக்ஸ். ஸோ மூணாவது, அதாவது ஃப்ளோரில் மூணாவது எக்ஸசைஸ், டோட்டலாக எட்டாவது எக்ஸசைஸ் பண்ண போகிறோம். அது என்னதுன்னு பார்த்தீங்கன்னா லெக் ரைஸ் பண்ண போகிறோம். லெக் ரைஸ் கூட நம்மளால் சாரியில் பண்ண முடியுமான்னு யோசிக்கலாம். நான் ஏற்கனவே செஞ்ச அந்த யோகா பதிவில் காமிச்சிருக்கேன். ஒரு வயசு ஒரு பாட்டி, ஞானம்மா பாட்டி அவங்க பேர். அவங்க அவங்களோட எண்டு வரைக்கும் சாரீ கட்டியே ஃபுல் யோகா அவங்க செஞ்சது, கிளாஸ் எடுத்தது எல்லாமே சாரியில் தான் பண்ணியிருக்காங்க. ஸோ அதே மாதிரியே நம்மளுமே காலுக்கு இடையில இப்படி சாரியை வச்சுட்டு லெக் ரைஸ் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணலாம். Leg raise and down. So படுத்துக்கோங்க. லெக் அப், ஷோல்டர் ரெண்டும் தரையில் touch, down, 2, down, 3, down, 4, down, 5, நல்லா ஆப்ஸ் டைட்டாகிற வரைக்கும் raise, then down, 6, down, 7, down, 8, down, 9, down, 10, down. 10 more, go up, slow and steady down, 9, 8, 7, 6, last 5, 4, 3, 2, 1. Relax. அடுத்து நம்ம பண்ண போகிற exercise Bhujangasana cum mountain pose பண்ண போகிறோம். ஸோ கை ரெண்டும் ஷோல்டருக்கு நேராக டவுன், புஜங்காசன் பண்ணுங்கள். அப்புறம் அப்படியே மவுண்டன் போஸ் பண்ணும்போது நல்லா உங்கள் குதிங்கால் தரையில் டச் பண்ணுற மாதிரி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா அதே டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணி கண்டினியூ பண்ணிக்கலாம். Up, 3, up, 4, up, 5. இதில் பண்ண முடியலன்னு நினைக்கிறவங்க நல்லா முட்டு தொடை எல்லாமே தரையில் டச் ஆகி அப் பண்ணிக்கலாம். தென் கீழே வரும்போதே முட்டு கீழே வச்சுக்கோங்க, உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். புஜங்காசன். தென் அப்படியே lift, 7, lift, 8, lift, 9, up, 10, up, 10 more, up, 9, up, 8, up, 7, up, 6, up, last 5, up, 4, up, 3, up, 2, up, last 1, up. முடிஞ்சோடனே சைல்ட் போஸில் ஒரு ஸ்ட்ரெச். லாஸ்ட்டாக நம்ம பண்ண போகிறது ரஷ்யன் ட்விஸ்ட் பண்ண போகிறோம். அப்பர் பாடியை ஸ்ட்ரெயிட்டாக வச்சுட்டு காலை லிஃப்ட் பண்ணிக்கோங்க, போட் போஸ் மாதிரி. அப்பர் பாடி அப்படியே பேக் போயிருக்கு. இங்கிருந்து side to side touch, touch, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10, 10 more, 9, 8, 7, 6, last 5, 4, 3, 2, 1. Relax. அவ்வளோதாங்க. நல்ல நேரம் உட்காந்து ஸ்பைனை நல்ல ஒரு தடவை ஸ்ட்ரெச் பண்ணிக்கோங்க. எக்ஸேல் வாய் வழியாக, deep inhale, exhale. So done. நம்ம பார்த்து சொன்ன மாதிரியே 10 எக்ஸசைஸ் பண்ணிட்டோம். 20 20 ரெப்ஸ் பண்ணியிருக்கோம். ஸோ உங்களுக்கு எவ்வளோ முடியுமோ அந்த அவ்வளோ ரெப்ஸ்லேருந்து ஸ்டார்ட் பண்ணிவிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக இன்க்ரீஸ் பண்ணிக்கோங்க. டெஃபினட்டாக ஒரு லூஸாக உள்ள வேறு ஒரு sports kind of exercise track போட்டு பண்ணும்போது இருக்கிற கம்ஃபர்ட் இதில் இல்லை தான். இங்கே கொஞ்சம் டைட்டாக இருக்கும்போது பிடிக்கிறது, சில இது லிஃப்ட் பண்ணும்போது ஒரு சில சின்ன சின்ன அசௌகரியங்கள் கண்டிப்பாக இருக்க தான் செய்யும். But still something is better than nothing, எப்போவுமே நான் சொல்கிறது தான். ஸோ இதனால் என்னால் பண்ண முடியலன்னு ஃபுல்லாக ஒதுக்கி வைக்கிறதுக்கு பதிலாக இதுலேயும் பண்ணலாம் அப்படிங்கிறத மோட்டிவேட் பண்ணுறதுக்காக மட்டும்தான். ஸோ இதே மாதிரி மட்டும் ஒரு இன்ட்ரெஸ்டிங் செட் ஆஃப் எக்ஸசைஸோட அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி.